வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் அஸ்தம்பட்டி பக்கத்தில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கலெக்டர் பங்களாக்கு நேர் ஆப்போசிட்டில் பிரகாஷ் நகரில் தாங்க பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரி வீடுங்க. டூ பிஹெச்கே வீடுங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபத்தஞ்சு அடி ரோடு வசதி இருக்குதுங்க. நல்ல தண்ணி இருக்குது, போர் வாட்டரும் இருக்குதுங்க. கார் பார்க்கிங் வசதியும் விட்டுருக்குறாங்க. வீட்டை சுற்றி எல்லாமே காம்பவுண்டு போட்டிருக்கிறாங்க. நல்லா அருமையாக கட்டியிருக்கிறாங்க இந்த வீடு. இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்கார வைப்பார். நீங்களே ஓனர்கிட்ட விலையை பேசி முடிச்சுக்கலாங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு லட்சங்க. வீட்டோட விலை எண்பத்தி ஏழு லட்சம். கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. டூ பிஹெச்கே வீடுங்க. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. வீட்டை சுற்றி எல்லாமே காம்பவுண்டு போட்டிருக்கிறாங்க. பழைய வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. நம்ம கலெக்டர் பங்களாக்கு நேர் ஆப்போசிட்டில் பிரகாஷ் நகரில் தாங்க இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடை பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.